இன்னைக்கு நம்ம செய்ய போகிற சமையல் வந்து இளநீர் சிக்கன் பிரியாணி எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ருசிச்சு சாப்பிட கிடைச்சது.
இன்னைக்கு சமையல் ஒரு புடி பிடிச்சிடுவான். இப்போ ரெடி பண்ணிக்கலாம். மம்டி எடுத்துக்கிறேன். மம்டி எடுத்து
வேலை எடு.
அவ்வளோதான்.
பாத்திரத்தை
ஆமாம், வருங்க வருங்க.
இந்தாப்பா வரகு வரகு நீ தானே அங்கே இருந்தா கையில் கொடு.
எங்க தீப்பெட்டி தீப்பெட்டி எங்கடா? தீப்பெட்டியா
இதோ இது பேர் வேலை
நீ வச்சுக்கிறியா? ஆ எத்தா
டேரக்ஷன் ஓடணுமா? சீக்கிரம் போனா.
ரெண்டு கிலோடா. அடுப்பு ரெடி பண்ணியாச்சு. இப்போ வாங்க பாத்திரத்தை வச்சு பார்ப்போம். அடுப்பில் உட்காந்தாங்க, பக்காவாக உட்காந்துச்சு. இப்போ அடுத்தது இந்த வெங்காயம் தக்காளிலாம் போயிட்டு க்ளீன் பண்ணி எடுத்துன்னு வந்துடலாம். புதினால அலசி எடுத்துன்னு வந்துடலாம். வாங்க எல்லாம் பம்பு செட்டுக்கு போயிட்டு இந்த வெங்காய தக்காளிலாம் கழுவி எடுத்துன்னு வந்துடலாம்.
இது வந்து சூப்பர் பொன்னிங்க. இப்போ தான் விவசாயம் பண்ணி நீர் விட்டுருக்கோம். நட்டு ரெண்டு ஒரு மாதம் ஆகுது. நாற்று விட்டு ஒரு மாதம் ப்ளஸ் இப்போ ரெண்டு மாதம் ஆகுது. இப்போ வந்து பூச்சி தாக்குற நேரம். அந்த நேரத்தில் குருத்து பூச்சி அடிக்க வேண்டும். இதுதான் நாங்கள் இது எண்ணெய் அடிச்சுன்னா நல்லா இருக்கும். சாரி, குருத்து பூச்சி இல்லை, எண்ணெய். மூணு மாதத்தில் நான்கு மாதத்தில் பயிரை அறுவடை செய்யும் பயிர். இதன் பேர் கோ ஐம்பத்தி ஒன்று.
தண்ணி எப்படி இருக்கு பார்க்கலாம். பா சூப்பராக இருக்குப்பா, தேன் அருவி மாதிரி இருக்குப்பா. ஆ இப்போ கழுவிக்கலாங்க. ஓ ஓட்டுறா ஓட்டுறா குட்றா. டேய் டேய் பச்சை மிளகாலாம் ஓட்டுறா. பச்சை மிளகா ஓடி போயிடுச்சு.
பாத்திரத்தை கழுவுவோம்.
பாஸ்மதி அரிசி ரெண்டு கிலோ. இப்போ தண்ணியில கழுவிக்கலாம். கழுவிட்டு அப்படியே ஊற வச்சிடணும்.
எல்லாரும் மாஸ்க் போட்டுக்குங்க, அது நம்ம மிக முக்கியமானது, நம்ம அரசு சொல்லியிருக்கு. இப்ப நம்ம செய்ய போற இந்த பிரியாணியை நல்லா கொஞ்சம் கவனிங்க, எவ்வளவு டேஸ்டா இருக்குன்னு நம்ம சாப்பிடும்போது சொல்றோம். ஆ வாங்க, நம்ம எல்லாரும் மாஸ்க் போடுங்க.
நான் மாஸ்க் போடல, ஏன்னா என் கூட இருக்கிறவங்க எல்லாரும் மாஸ்க் போட்டிருக்காங்க, நான் மட்டும் போடல.
இந்த வேலைக்காக முடிஞ்சது போட்டுக்கோ.
இந்த இது முதல்ல கழுவி வச்சுப்போம். கழுவிட்டு இப்போ நம்ம வெங்காயம் தக்காளியை கட் பண்ணிப்போம்.
சமையல் பேச்சு தெளிவா இருக்கிறதுக்காக நான் சொல்றேன்.
வெங்காயத்தை இப்படிதான் இருக்கணும். தோல் ஊற்றுறியா? தண்ணி ஏன்னா வேஸ்ட்டாக போய் கிடக்கும். புதினா அவ்வளோ நல்லது உடம்புக்கு.
அது உடம்புல உள்ள ரத்தத்துல இருக்கிற கிருமி எல்லாம் கிளீன் பண்ணும்.
என்னது
ரத்தத்துல உள்ள கிருமி எல்லாம் கிளீன் பண்ணி தான் புதினா.
அப்படியா? இந்த பிரியாணி முதல் முதல்ல யாரு கண்டுபிடிச்சா தெரியுமா? சொல்லுங்க, தெரிஞ்சவங்க சொல்லுங்கப்பா.
ஜெர்மன்ல உள்ள ஹிட்லர் பா, சர்வாதிகாரி.
ஆ, ஹிட்லரா?
ஆமா, அவர் வந்து நல்ல பலத்துக்காக, ஆமா, அவரு ஸ்பீடு இன்ஜெக்ஷன் அது மாதிரிலாம் பண்ணாரு.
அவரு போர்ப்பட தளபதி தானே?
அந்த மாமிச உணவு சாப்பிட்டா நல்லா பலம், சுவைக்காக கண்டுபிடிச்சாரு.
ஆரோக்கியமா இருக்கணும்ன்றதுக்காக வலிமையோட வலிமையோட இது பண்ணணும்.
ராணுவத்தை வந்து நல்லா பலசாலியா வச்சுக்கணும், ஆ வலிமையோட அப்படி சொல்லலாம். ஆ ரைட்டு.
அதுக்காக இந்த பிரியாணி அவர் கண்டுபிடிச்சி அந்த போர்ப்படை வீரர்கள்லாம் அந்த பிரியாணி தான் கொடுப்பாங்களாம்.
ஆமா,
அப்போ அதுல இருந்து அறிமுகமானதான் அந்த பிரியாணி.
பிரியாணி. ஆ ரைட்.
புதினா நம்மளை ஏமாத்திட்டாம்பா.
இங்கே வைக்கிட்டா
நான் சாப்பிடாத வச்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி எங்க குலசாமியை நான் வேண்டிக்கிறேன், இந்த சமையல் நல்லா வரணும்னு. பெரியாண்டவனே நமஸ்காரம்பா.
என்னடா உனக்கு இவ்வளோ நேரம் ஆகுது? முதல்ல நம்ம எண்ணெய் ஊற்றிக்கிறோம். போதும். எண்ணெய் வந்து ஒரு இரநூறு எம்எல் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காய்ச்சிட்டு முதல்ல பச்சை மிளகா போட்டுக்கலாம்.
நம்ம கசகசா இல்ல.
புதினா போட்டுக்கிறோம். எண்ணெயிலே போட்டு நல்லா வதக்கிக்கணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடுறோம்பா. போட்டு நல்லா வதக்குங்க இது மாதிரி. டான்ஸ் ஆகிற போதும், கம்மியாக வைய, கொஞ்சம் கொஞ்சமாக தீருங்க. அடுத்தது வெங்காயம் போட்டுக்கிறோம்பா.
மாஸ்க் போட்டு
தீத்துறாங்க. உப்பு போடுறோம்பா.
தக்காளி போடுங்க.
தக்காளி போட்டுக்கிறோம்பா. இங்க பாருங்க, பட்டை லவங்கம் அந்த மசாலா கிராம்புலாம் போட்டு மசாலா மாதிரி அரைச்சிருக்கேன், அதை போட்டுக்கலாம்.
ரைட்.
மஞ்சள் தூள் போட்டுக்கிறோம்பா.
அடுப்பு.
மிளகாத்தூள் போட்டுக்கிறோம்பா. அடுத்தது தனி மிளகாத்தூள்.
இளநீர் இளநீர் ஓப்பன் பண்ணு. இளநீர் இந்த பிரியாணிக்கு முக்கியமான பொருள் இளநீர் தான். இப்போ இளநீரை சேர்த்துக்கிறோம் கூட. இதெல்லாம் கூட ஏடுறா இது நான் சரி தீ வைக்காதடா இருறா, அதெல்லாம் அடி போட்டுருக்கு. பழக போட்டாங்கன்னா இது உண்டா ஒரு பக்கம் இறங்கிட்டு தயிர் போட்டுக்கிறோம். அதெல்லாம் மிச்சம் அப்புறம் போட்டா இளநீர் போட்டுக்கிறோம். சரி, இளநீர்ன்ற லெமன். புதினா ஏற்கனவே போட்டிருக்கோம். இருந்தாலும் இப்போ இன்னும் கொஞ்சம் அப்பப்போ புதினா சேர்த்திங்கன்னா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும்.
கறி சந்தனம் கறி
இப்போ சிக்கன் போட்டுக்கலாம். அரிசி அளந்து எடுத்துக்கிறோம்பா.
எத்தனை போட்டிருக்கா?
வாசனை பிரமாதமாக இருக்கு. அரிசி போட்டுடலாம். இப்போ கறியை நல்லா வெந்துடுச்சு. ஆ தண்ணி ஊற்றுப்பா. இதில் வந்து நான் அஞ்சு இது சொம்பு அரிசி எடுத்திருக்கேன். பிரியாணி அரை வேக்காடு வந்துடுச்சு. இப்போது கேசரி பவுடர் போட்டுக்கலாம். நெய் போட்டுக்கிறோம்.
பிரியாணி அரை வேக்காடு வந்துருச்சு. இப்போ ஒரு தட்டு போட்டு மூடிட்டு அது மேலே கொஞ்சம் நெருப்பு எடுத்து போட்டுருவோம். எடு நெருப்பட போகிறேன். இப்போ இந்த பிரியாணியை பரிமாறி இவங்க டேஸ்ட் எப்படி என்ன எப்படி இருக்குன்னு சொல்கிறாங்கன்னு பார்ப்போம் வாங்க.
வாசனை அருமையாக இருக்கு. ம் பிரியாணி சூப்பராக இருக்கு. நீ சொல்றது.
இப்போ விரும்பி சாப்பிட மாட்டாங்க ஐயா. கழனிக்கு வந்தேன், அப்புறமா தான் அவங்க செஞ்சு விட்டு சாப்பிட்டு போவோம்னு சொல்லியிருக்காங்க. அதை வச்சு சாப்பிட்றேன். ஆனால் நல்லா இருக்கு. நம்மளுக்கு அந்த டேஸ்ட்டை பற்றி தெரியாது, ஆனால் நல்லா இருக்கு. கவுச்சி வாசனை எதுவும் வரல.
சாப்பாடு சூப்பராக இருக்குங்க பிரியாணி.
பிரியாணி பிரியாணி நல்லா அருமையாக இருக்குப்பா. சாப்பிட்றதுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்குது.
ஆ நல்லா இருக்குப்பா பிரியாணி, நல்லா இருக்கு சாப்பாடு.
இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருந்தா எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா எல்லாருக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கான் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
எல்லாரும் ஷேர் பண்ணுங்க, கிளிக் பண்ணுங்க.
வணக்கம்.
வணக்கம்.